இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 6.7இல் 5th sum question பாருங்கள். R vector equal I cap minus j cap plus t k cap plus t into 2i cap minus j cap plus 4k cap என்ற கோட்டை உள்ளடக்கியதும் r vector dot I cap plus 2j cap plus k cap equal 8 என்ற தளத்திற்கு செங்குத்தானதுமான தளத்தின் துணை அலகு வடிவ வெக்டர் மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. இப்போ நமக்கு கோட்டை உள்ளடக்கியதுன்னுட்டு சமன்பாடும் ப்ளஸ்ஸு இதுக்கான செங்குத்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக இணையான்றதை ஃபஸ்ட்டு பாருங்கள் சொல்லிவிட்டு ஒரு சமன்பாடு, இதுக்கு வந்து துணை அலகு வடிவ வெக்டர் கேட்டிருக்காங்க, கூட கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவோம், இது ஏ வெக்டர் எடுப்போம், இது பி வெக்டர், இந்த ஃபார்ம் வந்து சி வெக்டர் எடுப்போமா, எடுத்து இதுக்கான ஃபார்ம் அப்ளை பண்ணி இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ கொஷனில் கொடுத்துருக்கத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதுலேருந்து பிரித்து ஏ வெக்டரையும் பி வெக்டரையும் சி வெக்டரையும் எடுத்து எழுதிக்கலாமா? ஏ வெக்டர் என்ன, I cap minus j cap plus 3k cap. அதே போல் பி வெக்டர் பாருங்கள், 2i cap minus j cap plus 4k cap. அதே போல் சி வெக்டர் என்ன எடுத்துக்கலாமா, I cap plus 2j cap plus 4k cap, sorry 1k cap. இப்போது A vector B vector C vector மூணு எடுத்தாச்சு. இதுலேருந்து ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க, தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? இப்போது தளத்துக்கான துணையலகு வெக்டர் சமன்பாடுன்னும் போது இதுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். R vector equal A vector plus S B vector plus T C vector. சரிங்களா? இப்போது A vector B vector C vector நமக்கு தெரியும். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? R vector equal A vector என்ன, I cap minus j cap plus 3k cap plus S into B vector என்ன, 2i cap minus j cap plus 4k cap plus T into C vector என்னது, I cap plus 2j cap plus k cap. சரிங்களா? இப்போது தளத்துக்கான துணை வெக்டர் சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? அப்போது கார்ட்டீசியன் சமன்பாடுன்னும் போது அதுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். கார்ட்டீசியன் சமன்பாடு modulus of x minus x1, y minus y1, z minus z1, கீழே பாருங்க b1 b2 b3 c1 c2 c3 equal 0. இப்போது இந்த புள்ளியிலேருந்து வெக்டர் எடுத்துருக்கு பார்த்தீங்களா, A vector B vector C வெக்டர்னுட்டு இந்த வெக்டர்லேருந்து புள்ளி பிரிக்கணும். சரிங்களா? இப்போ புள்ளிங்க பிரிக்கணும், எப்படி பிரிப்போம்?
1 கமா -1 கமா 3 பிரிப்போமா? அதே போல் இங்கே பாருங்கள், 2 கமா -1 கமா 4ன்னு பிரிப்போமா? அதே போல் இங்கே பாருங்கள், 1 கமா 2 கமா 1. சரிங்களா? இது x1, இது y1, இது z1 எடுப்போம். இது வந்து b1, b2, b3, அதே போல் இது c1, c2, c3. சரிங்களா? இந்த வேல்யூஸை அப்ளை பண்ணலாமா? வாங்க, மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒனோட வேல்யூ என்ன? 1. ஒய் மைனஸ் ஒய் ஒனோட வேல்யூ -1, ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 1. இசட் மைனஸ் இசட் ஒனோட வேல்யூ 3. அதே போல் b1 பாருங்கள் 2, b2 வந்து -1, b3 4. அதே போல் c1 வந்து 1, c2 2, c3 1 equal 0. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்ஸ் ப்ராடக்ட் அணிக்கோவை முறைப்படி இருக்கா? அப்போ இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ், இது ப்ளஸ்ஸு. என்ன பண்ணுவோம்? எக்ஸ் மைனஸ் 1 இன்ட்டு இந்த எக்ஸ் மைனஸ் 1க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்கிற 4 நம்ம பெருக்குவோமா? அப்போ என்ன பண்ணுவோம்? -1 இன்ட்டு ப்ளஸ் 1, plus into minus minus 1 into 1 1. இப்போ என்ன வருங்க? -1 வருமா? ஃபார்மாக வர மைனஸ் 2 இன்ட்டு 4 8. அடுத்து பாருங்க, மைனஸ் ஒய் ப்ளஸ் 1. இந்த ஒய் ப்ளஸ் 1க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க 4 நம்பர் எடுத்து பெருக்கலாமா? பெருக்கும்போது பாருங்கள், 2 இன்ட்டு 1 2, மைனஸ் 1 இன்ட்டு 4 4. அடுத்து பாருங்க, ப்ளஸ் இசட் மைனஸ் 3 இன்ட்டு இந்த இசட் மைனஸ் 3க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க 4 பிரிக்கலாமா? 2 இன்ட்டு 2 4, பம்மா வர மைனஸ் ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 1, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 1 ஈக்குவல் 0வா? பாருங்கள், எக்ஸ் மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 8, குறி ஒரே மாதிரி கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் 9. அடுத்து minus y plus 1 into 2 minus 4 கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 2 வருமா? Plus z minus 3 into 4 plus 1 5 equal 0. இப்போ இந்த டேர்ம் எடுத்து உள்ள பெருக்கலாமா? மைனஸ் 9 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 9 எக்ஸ் மைனஸ் 9 into minus 1 minus minus plus ஆயிருமா? 1 1 பெருக்குனா 9. மைனஸ் ஒய் இன்ட்டு மைனஸ் 2 பெருக்குனா மைனஸ் 2 ஒய்னு வருமா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ என்ன வரும்? மைனஸ் 2 அப்படின்னு வருமா அந்த டேர்முக்கு? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இசட் இன்ட்டு 5, அப்போ என்ன வரும்? 5 இசட்னு வருமா? மைனஸ் 3 இன்ட்டு 5 மைனஸ் அப்படியே வரும், 15ன்னு வருமா? ஈக்குவல் 0. பாருங்க, மைனஸ் 9 எக்ஸு ப்ளஸ் 9. இந்த டேர்ம் எடுத்து இந்த மைனஸ் மைனஸ் பெருக்கும் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ ப்ளஸ் 2 ஒய்னு வருமா? அதே இப்போ பாருங்கள், மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் 2ன்னு வருமா? இப்போ ப்ளஸ் உள்ள போகும்போது அதே தான் வரும். சேம் 5 இசட் மைனஸ் 15 ஈக்குவல் 0. முடிஞ்சவங்க இந்த ஈக்குவலாக ஒரே ஈவனாக போட்டுக்கோங்க.
இப்போ மைனஸ் ஒன்பது எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம், ப்ளஸ் ரெண்டு ஒய் எடுத்து எழுதிக்கலாம், ப்ளஸ் அஞ்சு இசட் எடுத்து எழுதிக்கலாம். இப்போது ஒன்பதையும் ரெண்டையும் கூட்டினா 11. 11 ப்ளஸ் 11 இருக்குதா? இப்போ ப்ளஸ் 11இல் மைனஸ் 15 கழிச்சா என்ன வரும்? நாலுன்னு வருமா? பின்னாடி நம்பர் மைனஸ், அப்போ மைனஸ் நாலு ஈக்குவல் ஜீரோ. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? மைனஸால் பெருக்கிடலாமா? மைனஸால் பெருக்கும் போது மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் மைனஸ் ஆயிரும். அப்போ ஒன்பது எக்ஸ் மைனஸ் ஒன்பது எக்ஸ் என்ன ஆகும்? ப்ளஸ் ஒன்பது எக்ஸ்னு மாறுமா? ப்ளஸ் ரெண்டு ஒய் என்ன ஆகும்? மைனஸ் ரெண்டு ஒய்யாக மாறுமா? ப்ளஸ் அஞ்சு இசட் என்ன ஆகும்? மைனஸ் அஞ்சு இசட்டாக மாறுமா? மைனஸ் நாலு ப்ளஸ் நாலாக மாறுமா? ஈக்குவல் ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.